நீங்கள் சொன்ன அத்தனை குறைபாடுக்கு இந்த உருண்டை வேலை செய்யும்.
இதுவும் வாங்க முடியாதவங்க எவ்வளோ பேர், நிறைய பேர் இருப்பாங்க.
நிச்சயமா
இப்போ அவங்களுக்கு அவங்களே செஞ்சுக்கிற மாதிரி, எளிமையாக செஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
ம் ம் கண்டிப்பாக சொல்லலாம்.
முழுக்க முழுக்க தங்க பஸ்பம்.
நான் பல வருஷம் ஆராய்ச்சி, கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது வருஷத்துக்கு தாண்டி மேலே
இவர் எப்படியெல்லாம் அந்த மருந்து செய்கிறாரு,
இதெல்லாம் சேர்த்து உருவாக்குனது தான் இந்த manmadha urundai அப்படின்றது.
சாராயம் போல வடித்து கொடுத்துருந்தாரு.
மருந்தெல்லாம் தர மாட்டேன், ஜஸ்ட் சில டிப்ஸ் மட்டும் தான் தருவேன்.
குறைபாடு ஏற்படுறதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
நாம உண்ண மறந்த உணவுகள், அது கூட சில மூலிகைகளை நாம இது பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு விரைப்புத்தன்மை ஆனாலும் கெட்டித்தன்மை இருக்காது, பஞ்சு மாதிரி இருக்கும்.
ம் பதினஞ்சு நாள் சாப்பிடவே போதும், அதுக்கப்புறம் எப்பவுமே இது சாப்பிட வேண்டாம், இது சரியாயிடும் அப்படின்னு சொல்றீங்களா? எல்லா குறைபாடும் அவர் சொன்ன ஃபார்முலா நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நிச்சயமாக குணமாயிடுவீங்க.
கொடுக்குற மருந்தே பதினஞ்சு நாள் தான். இப்போ சொன்ன பொருளை மட்டுமே சேர்த்து அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னாலே நிச்சயமா நல்ல பலனை கொடுக்கும்.
ம்
எதிர்பாராத விதமாக அங்கே ஒரு சித்தரை நான் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மருந்து நிச்சயமா நூறு பர்சன்ட் வேலை. ஆணுறுப்பு பார்த்தீங்கன்னா இரும்பு கம்பி மாதிரி இருக்கும்.
காயகல்ப டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோன் arukiyadhash. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்க என்னுடைய குருநாதர் மதிப்புக்குரிய ஆனந்த் சித்தர் ஐயாவுடைய வீடியோவை நம்ம போட்டிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னாக்க kayakalpam டிவி ஐயா ரொம்ப அருமையாக அதை டெலிகாஸ்ட் பண்ணி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அதில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், மன்மத உருண்டை, மன்மத பானம், மன்மதாயில் மூன்றை பற்றி பேசியிருப்போம். அதில் மன்மத உருண்டை முழுக்க முழுக்க தங்க பஸ்பம் மற்றும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில பாசானங்கள் மற்றும் மூலிகைகள் அழகாக அதை ப்ராசஸ் பண்ணி அது சைடு எஃபெக்ட் இல்லாமல் தயாரிச்சிருப்பார். அவர் நவ பாசனங்களை மிகவும் நுட்பமாக கையில் கொடுவர். மிக அற்புதமாக வேலை செய்யும். அந்த மன்மத பானம் பார்த்தோன்னா தீநீர் போல் சாராயம் போல் வடித்து கொடுத்துருந்தார். அந்த மன்மத ஆயில் பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப அருமையாக அதை தயார் பண்ணியிருப்பார். இது வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட். அதில் தங்க பஸ் பண்ணுறதுனால அது பார்த்தீங்கன்னாக்கா விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மிகவும் மிகவும் அற்புதமாக வேலை செஞ்சு. ஆனால் இன்றைக்கி நாம் ஒரு பாரம்பரியமான வைத்தியர், சித்த வைத்தியரை சந்திக்க வந்திருக்கோம். அவருடைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கனகராஜ். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மிக எளிய முறையில் மூலிகைகளை மட்டுமே வச்சு செய்கிறாரு. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மன்மத ரெண்டை மன்மத ஆயில்னு சொல்லியிருந்தார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரை பார்த்தோம், அவரை சந்தித்தோம். அவர் ஒரு சில மூலிகைகள்லாம் காமிச்சார், அபூர்வமான மூலிகைகள்லாம் காமிச்சார். அது எனக்கே பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா நான் வந்து கொல்லிமலை தான் அந்த மூலிகைலாம் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கேட்கும்போது இது இப்படியெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் பண்ணேன் அப்படின்னாரு. சரி நான் ஒரு பத்து பேருக்கு ஷாம்பிள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்தேன். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பத்து பேரில் எட்டு பேருக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ரிசல்ட் இருந்தது. ரெண்டு பேர் மட்டுமே ஒரு சில காரணங்கள் சொன்னாங்க. அவங்க கூப்பிட்டு சரியாக விசாரிக்கும் போது சொன்னாங்க, ஐயா எங்களால் சரியாக கடைப்பிடிக்க முடியலைங்க, அங்கே வேலை இருந்துச்சு, இங்கே வேலை இருந்துச்சு, அங்கே போனேன், இங்கே போனேன், சரியாக கடைப்பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ ஆக்சுவலாக பார்த்தோன்னா அந்த ரெண்டு பேரும் சரியாக கடைப்பிடிச்சாக்க பத்து பேருக்கும் நல்லா வேலை செய்கிற மருந்தாக தான் இது இருக்குது. அதனால் இவர் எப்படியெல்லாம் அந்த மருந்து செய்கிறாரு, இந்த மருந்துடைய வீரியம் என்ன, அதனுடைய நன்மைகள் என்ன, அது எப்படியெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கேட்போம். வாங்க ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த manmadha urundai மன்மத ஆயில் பார்த்தீங்கன்னா என்னுடைய குருநாதர் எப்படி செய்வார் அப்படின்னா, நவ பாசனங்கள் மூலிகைகள் வச்சு தங்க பஸ்பம் போட்டு ரொம்ப அருமையாக பார்த்தீங்கன்னா நெஃப்ரான்கள் அடி வாங்காத மாதிரி, கிட்னி சம்மந்தமான பிரச்சனைகள் வராத மாதிரி, சைடு எஃபெக்ட் இல்லாத மாதிரி, பிபி உள்ளவங்களும் சரி, ஆறு ஹார்ட் ஃபெயிலியர் உள்ளவங்களும் சரி சாப்பிட்லாம்.
ம் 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 ம்
அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா நுணுக்கமாக செஞ்சுருக்காரு. ஆனால் அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா விலை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் மிக மிக அற்புதம் சொல்லலாம், சூப்பர் டூப்பர் ஹிட் அது.
ம் ஓகே.
இப்போது நான் உங்களை எதுக்காக தேடி வந்தேன்னா, மூலிகைகளை வச்சு சாதாரண ஆயிலை வச்சு அனைத்து வகையான ஆண்மை குறைபாட்டையும் எளிமையான முறையில் சரி செய்யலாம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இது வந்து ஒரு பாமர மக்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா.
அந்த விதத்தில் சரி செஞ்சுருக்கீங்க அப்படின்றீங்க.
ம்
இந்த மூலிகையில் என்னென்ன மூலிகைகள் கலந்துருக்கீங்க, இது எப்படி வேலை செய்யும், இது எப்படி சாப்பிட்ணுங்க?
ஐயா, இந்த manmadha urundai அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா விதை ஐட்டங்கள், இதை வச்சு தான் நான் இதை தயார் பண்ணுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அரச விதை, ஆல விதை, நீர்முள்ளி,
ஓ ம் ம்
அதிமதுரம், இது மாதிரியான விதை ஐட்டங்கள். அடுத்தது முருங்கை பிசின், முருங்கை விதை, இது எல்லாம் சேருது. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் பல வருஷம் ஆராய்ச்சி, கிட்டத்தட்ட நான் ஒரு இருபது வருஷத்துக்கு தாண்டி மேலே இந்த உருண்டையை வந்து நான் தயார் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படி கொடுக்கும்போது சிலருக்கு வந்து வேலை செய்யும், சிலருக்கு வந்து மைனஸ், அதாவது வேலை செய்யாது. அப்போது இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னு நான் ஆராய்ச்சி பண்ணுவேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் புதுமை பண்ணினேன். அடுத்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நான் கொல்லிமலை போவேன். அந்த கொல்லிமலை போகும்போது பார்த்திங்கன்னா எதிர்பாராத விதமாக அங்கே ஒரு சித்தரை நான் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அப்போ வந்து அவரோட அறிமுகம் கிடைச்சதையும் அவர் என்னை பற்றி கேட்டார். நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னாரு. நான் ஒரு பாரம்பரிய மூலிகை வைத்தியர் அப்படின்னு சொன்னேன். நீ எதில் ஸ்பெஷலாக ஒரு மருந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது நான் அந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட இந்த உருண்டையை தான் சொன்னேன். அப்போ அவர் அந்த ஃபார்முலாவை எனக்கு சொல்லு அப்படின்னாரு. நான் சொல்லும்போது பார்த்திங்க அப்படின்னா அவர் உன்னிப்பாக கேட்டுட்டு, இதில் நீ சேர்த்தக்கூடிய பொருளில் சில எடுத்துடு வேண்டாம், நான் சொல்லக்கூடிய சிலதை சேர்த்து அப்படின்னு சொன்னார். அப்படி சேர்த்தும்போது சரி நீ என் கூட ஒரு ரெண்டு மூணு நாள் தங்க வேண்டியிருக்கும், இருந்தீங்கன்னா நான் அதெல்லாம் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னாரு. சரி இருக்கிறேங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முதல் ஒரு நாள் எனக்கு அவர் எந்த வேலையுமே தரலை, என்னை ஃப்ரீயாக விட்டுட்டார். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா என் கூட வா அப்படின்னு சொல்லி கூட்டி போனார். கூட்டி போய் ஒவ்வொரு இடத்துலையும் சில மூலிகைகளை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினார். அப்போது நான் என்னுடைய கடைச்சரக்கு மூலிகைகள், நான் சேகரித்த மூலிகைகள், அது இல்லாமல் அவர் எனக்கு அடையாளம் காட்டின மூலிகைகள் சாறு, அது கூட சோற்றுக்கற்றாழையோட அந்த, அதாவது செங்குமரின்னு சொல்லக்கூடிய அந்த சோற்றுக்கற்றாழையோட தண்டு சாறு, அதை வந்து அனலில் வாட்டி இடித்து பிழிஞ்சு எடுத்த சாறு, இதையெல்லாம் சேர்த்து உருவாக்குனது தான் அந்த manmadha urundai அப்படின்றது.
ஓ சூப்பர் சூப்பர். ஆ
இந்த உருண்டை எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு அதாவது வந்து விந்து உற்பத்தியை அதிகம் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விந்தை வந்து தடிமனாக்கு, நீர்த்து போன விந்தை வந்து தடிமனாக்குது. விந்துவில் உயிர் அணுக்களோட எண்ணிக்கையை கூட்டுது. அதாவது வந்து ப க திருமணமாகி பல வருடங்கள் குழந்தை பேர் இல்லாதவங்களும் இதை சாப்பிட்டு குழந்தை பேர் அடைஞ்சிருக்காங்க, அதற்கான ரெக்கார்ட்ஸ் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் உறவில் வந்து ஆர்வத்தை உண்டாக்குது. ஒரு மனிதனுக்கு ஆர்வத்தை உண்டாக்குது, நல்ல பசி எடுக்குது. ஒருத்தர் சொன்னார், இது நாள் வரைக்கும் எவ்வளோ ருசியான சமையலாக இருந்தாலும் நான் வந்து இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டதே இல்லைங்கய்யா, இன்றைக்கி வந்து ஒரு அதாவது இன்றைக்கி ஒரு ரெண்டு கை சோறு சேர்த்தி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான மேஜிக் பண்ணிகிட்டு இருக்குது இந்த உருண்டை.
சூப்பர். ஆ இந்த manmadha urundai பார்த்தீங்கன்னா ஐயா, ஆண்மை குறைபாடு ஏற்படுறதுக்கு பல காரணங்கள் இருக்குது.
ம் ஆமாம்.
ஒன்று போதை பழக்கம், இன்னொன்று நோய்வாய்ப்படுறது, இன்னொன்று நிறைய மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றது, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அந்த போதை ஊசிகளை ஏற்றிக்கிறது, தேவையில்லாத படங்கள் பார்த்து கைப்பழக்கங்கள் செய்து சுயம்பம் செஞ்சு அதனால் ஆண்மை குறைபாடு, இல்லைன்னா தன்னை விட வயது அதிகமானவங்களோட
ம் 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 தொடர்பு வச்சுக்கிறது.
தொடர்பு வச்சுக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரியான பிரச்சனைகள் ஆண்மை குறைபாடு வரத்துக்கு அதிகமான காரணங்கள் இருக்குது.
ம் நிச்சயமா.
இந்த ஆண்மை குறைபாடு ஏற்படுறதுனால பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி இருக்குது, அசதி, சோர்வு, டயர்னஸ் இருக்குது, ஒரு வகையான பயம், பதட்டம், சோர்வு, மனம் சார்ந்த பிரச்சனை, என்னால் முடியாது, எனக்கு கல்யாணம் வேணாம், நான் ஒன்றுத்துக்கும் ஆக மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிறேன், குழந்தை பிறக்காது, அடுத்து உங்கள் வாழ்க்கையை கெடுக்க வேணாம் அப்படின்ற வரையும் ஒரு சிலர் கல்யாணம் இல்லை, கல்யாணமே வேண்டான்னு போகிறாங்க.
ம் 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 ம்
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி அறமா அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு குழந்தை இல்லாமல் டைவர்ஸ் வரையும் போயிடுறாங்க, கருத்து வேறு ஏற்பட்டு.
ம் ஆமாம் ஆமாம்.
இவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்மை இப்போ அந்த manmadha urundai எந்த அளவுக்கு வேலை செய்யும்?
நீங்கள் சொன்ன அத்தனை குறைபாடுக்கும் இந்த உருண்டை வேலை செய்யும்.
ம்
முக்கியமாக அதில் ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் கொடுக்குற மருந்தே பதினஞ்சு நாள் தான்.
ம் பதினஞ்சு நாள் தான்.
பதினஞ்சே நாள் தான் நிச்சயமாக.
எத்தனை வருஷம் ஆண்மை குறைபாடு இருந்தாலையும். ம்
இப்படி நான் கொடுக்கும்போது எல்லாருக்கும் நல்ல ரிசல்ட்டாக கொடுத்துருக்குது.
ம்
ஒரு சிலருக்கு மட்டும் அந்த ரிசல்ட் வந்து வராமல் இருந்திருக்கு.
ம்
அவங்கள நான் தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு வச்சு பேசும்போது, அதாவது எங்கள் கூட இருக்கக்கூடிய பட்டதாரி மருத்துவர்களுக்கு கூட வச்சு அவங்கள நான் கலந்து ஆலோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லுவாங்க.
ம்
அதாவது நாள்பட்ட வியாதிகளுக்கு தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறது, மனம் சார்ந்த பிரச்சனையில் இருக்கிறது, மனசுக்கும் செக்ஸுவல் உறவுக்கும் தொடர்பு இருக்குது, மனம் சார்ந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அல்லது நாள்பட்ட சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டு ஆண் உறுப்பு சுத்தமாக ஜீரோவில் இருக்கிறது, இது மாதிரியான கண்டிஷன்ஸில் இருக்கிறவங்களுக்கு மருந்தெல்லாம் தரமாட்டேன்.
ஆமாம்.
ஜஸ்ட்டு சில டிப்ஸு மட்டும் தான் தருவேன். மேற்கொண்டு நீங்கள் இதை இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அதை ஃபாலோ பண்ணி அவங்களும் அதிலிருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வந்திருக்காங்க. ஆக மொத்தம் இந்த உருண்டை வந்து யாருக்கும் வந்து ஏமாத்தலை, சாப்பிட்ட அத்தனை பேருக்கும் நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்கு.
இது வரைக்கும் வேலை செய்யணும்னு யாரும் சொன்னதில்லை.
நிச்சயமாக இல்லை,
அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொன்னால், அந்த பதினஞ்சு நாள் சாப்பிடவே போதும், அதுக்கப்புறம் எப்பவுமே இது சாப்பிட வேண்டாம், இது சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறீங்களா? எல்லா குறைபாடும்.
கண்டிப்பாக பதினஞ்சு நாள் போதும்.
ம்
அதாவது வந்து விந்து சக்தியை அதிகம் வெளியேற்றாமல் பாதுகாக்கிறவங்களுக்கு இந்த பதினஞ்சு நாள் உருண்டையே போதும்.
ம் ஓ ஓ
அல்லது மனதிலேயோ வேறு எண்ணத்துலேயோ வெவ்வேறு விதமான சிந்தனைகளை வச்சுக்கிட்டு அதிகமாக விந்துவை வெளியேற்றுறவங்க உடல் உறவுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி வாயில் வச்சு அடக்கிக்கணும், அல்லது உடல் உறவு முடிஞ்ச பின்னாடி வாயில் வச்சு அடக்கிக்கணும்.
ம்
அப்படி பண்ணும்போது அவங்க இழந்த சக்தியை மீண்டும் இந்த உருண்டை மீட்டு தரும்.
ம் ம்
அந்த விந்து உற்பத்தியை அதிகம் பண்ணும்.
ம்
அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த தேவை ஏற்படுற அன்னைக்கு சாப்பிட வேண்டியிருக்கும்.
ம்
அல்லது அதிகமாக வந்து அந்த விந்தை வந்து விரயம் பண்ணினவங்க ஒரு மண்டலம் எடுத்துக்க வேண்டியிருக்கும்.
ம்
அதுவும் நாங்கள் வந்து அவங்கள நேரில் வரவழைச்சி அவங்களோட பாதிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையா மூணு வேளையா அப்படிங்கிறத நாங்கள் தான் தீர்மானிப்போம்.
ம் ம் ம்
அப்படி சொல்லும்போது அவங்க அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மருந்து நிச்சயமாக நூறு பர்சன்ட் வேலை செய்யும்.
ஐயா இன்னொரு கேள்விங்க ஐயா.
ம்
இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல போயிட்டு மருந்து வாங்கி சாப்பிட்றாங்க.
ம்
ஐயா ஐநூறு கொடுத்தேன், ஆயிரம் கொடுத்தேன், ரெண்டாயிரம், மூணாயிரம், நாலாயிரம், அஞ்சாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் கொடுத்தேன், தங்க பஸ்மம் வரையும் சாப்பிட்டேன்.
ம்
ஒரு சில இடங்களில் சாப்பிட்டேன், வேலை செய்யலை. சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் திருப்பியும் அந்த ஆண்மை குறைபாடு திருப்பி திருப்பி வரதாங்க செய்யுது அப்படின்றவங்களுக்கு, அதே மாதிரி அந்த ஆண்மை குறைபாட்டினால் ஏற்பட்ட பாதிப்பு, ஒல்லி ஆகிட்டேன், இந்த கண்ணமெல்லாம் குழி ஆயிடுச்சு, நரம்பு தளர்ச்சி இருக்குது, ஒரு வகையான பதட்டம் இருக்குது, சாப்பிட முடியல, நடக்க முடியல, நரம்பு ரொம்ப தளர்ச்சியாக இருக்குது அப்படின்னு பயப்படுறவங்களுக்கும் இந்த ஆண் இந்த manmadha urundai எந்த அளவுக்கு வேலை செய்யும்?
ம் ஐயா, எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு உருண்டை தான் இது.
ம்
காமனாக வந்து ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கோ அல்லது உடல் ரீதியாக பலவீனமாக இருக்கிறவங்களுக்கோ அல்லது நாள்பட்ட நோய் பெட் ரெஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கோ நிச்சயமாக எல்லாரும் இதை எடுத்துக்கலாம்.
ம்
இது வந்து வந்து பார்த்திங்கன்னா நாம் உண்ண மறந்த உணவுகள், அது கூட சில மூலிகைகளை நாம் சேர்த்துருக்குறோம்.
ம் ம் ம்
அதனால் இதுதான் நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதுக்கு ஒரு மிகப்பெரிய முதல் காரணமாக இதை நான் சொல்கிறேன்.
ம் சூப்பருங்க ஐயா, சூப்பர் ஐயா. இப்போது manmadha urundai பற்றி மிக தெளிவாக அழகாக சொல்லிட்டீங்க.
ம் இதுக்கு பேர் தான் மன்மத ஆயில்.
இது என்ன ஐயா அது? மன்மத ஆயில்.
ஆமாம்,
சரி, இந்த மன்மத ஆயில் எப்படியெல்லாம் பயன்படுத்தணும், என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ணும்?
இந்த மன்மத ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சின்ன வயசுலேயே தவறான பழக்கம் அல்லது ஏற்கனவே சொன்ன மாதிரி வயது முதிர்ந்த பெண்களோட தொடர்பு அல்லது வேறு பழக்க வழக்கத்தினால தளர்ந்து போன ஆண்குறிக்கு ஊக்கமும் உறுதியும் தரக்கூடியது. இது பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு விரைப்புத்தன்மை ஆனாலும் கெட்டித்தன்மை இருக்காது, பஞ்சு மாதிரி இருக்கும். சிலருக்கு வயிற்று பக்கம் மெலிஞ்சு இருக்கும், கீழே பருமனாக தொங்கும். இப்படி இருக்கக்கூடிய காரணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஆயிலை காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் உறுப்பை சோப்பு போட்டு கழுவிட்டு அப்ளை பண்ணி ஒரு பத்து முறை மேலே இருந்து கீழே மசாஜ் பண்ணுற மாதிரி உருவி விட்டாங்கன்னா போதும், ஒரு அட்டகாசமான ரிசல்ட்டை தரும். இப்போ இருக்கிறதுக்கும் இதை தடவி ஒரு மாதம் கழித்து அவங்களோட உறுப்பை கையில் பிடிச்சி பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஆண் உறுப்பு பார்த்திங்கன்னா இரும்பு கம்பி மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து தசை நார்களையும் நரம்பு மண்டலங்களையும் வலிமைப்படுத்துது இந்த ஆயில்.
ஓ சூப்பர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க ஐயா.
ம்
இப்போ இதுவும் வாங்க முடியாதவங்க எவ்வளோ பேர், நிறைய பேர் இருப்பாங்க.
நிச்சயமா.
இப்போ அவங்களுக்கு அவங்களே செஞ்சுக்கிற மாதிரி, எளிமையாக செஞ்சுக்கிற மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
ம் கண்டிப்பாக சொல்லலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா விதை ஐட்டங்கள் இருக்குது. விதை ஐட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அரச விதை, அத்தி விதை, நீர்முள்ளி, முருங்கை விதை, முருங்கை பிசுனை, அதிமதுரம், இது கூட பார்த்தீங்கன்னா அந்த சோற்று கற்றாழையோட தண்டு சாறு, இது எல்லாம் இருக்குது.
ம் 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 ம்
இதுவே போதும்.
ம்
நான் இப்போ அதாவது சில வனப்பகுதியில் சேகரிக்கக்கூடிய மூலிகையெல்லாம் நான் இதில் சேர்த்துறேன்.
ம்
அது அவங்க சேகரிக்கிறது சிரமம் இருந்தாலும் இப்போ நான் சொன்ன பொருளை மட்டுமே சேர்த்து அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னாலே நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும்.
ம் எவ்வளோ எவ்வளோ அளவு செய்யலாம்?
எல்லாமே சம அளவு எடுத்துக்கலாம்.
ஒரு பத்து கிராம்னா எல்லாம் பத்து கிராம்.
எல்லாமே பத்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம்.
அந்த
அதுக்கு தேவையான அளவுக்கு அந்த தண்டு சாறை விட்டு பிசையணும்.
நல்லா கலக்கி கலக்கி பிசைஞ்சு
பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கணும். உருண்டை பிடிச்சி இதில் நிழலில் தான் உலர்த்தணும்.
நிழலில் நிழலில் உணர்த்தணும்.
வெயிலில் காய வச்சோம்னா வேலை செய்யாது. நிச்சயமாக
அப்புறமா இங்கே நல்லா உணர்ந்துட்டு பின்னாடி எடுத்து சகல மாதிரி செய்யணும்.
எடுத்து சாப்பிட்லாம்.
இந்த ஆயில் எப்படி எளிமையாக செய்யணும்னா என்ன போடுவீங்க, என்னென்ன சொல்லுவீங்க?
இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் சில கடைச்சரக்குகள் வருது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா நெய் வருது, பசுமாட்டு நெய் வருது, நல்லெண்ணெய் வருது.
ம் ம் ம்
அது கூட பார்த்தீங்கன்னா விராலி இலை வருது.
ம்
அது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே திரளி அப்படின்னு ஒரு இலை இருக்குது.
ம்
இந்த இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பு மண்டலத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடியது, ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடியது.
ம்
இது எல்லாம் வந்து கருஞ்சீரகம் வருது.
ம்
இது எல்லாம் வந்து இந்த ஆயில் சேர்ந்து தயாரானது.
ம் இப்படி மக்கள் த தயார் பண்ணிக்கலாம்.
நிச்சயமாக தயார் பண்ணலாம். கருஞ்சீரகம் ஒன்றே பெரிய விஷயங்கள் பண்ணும். அது கூட நான் சொன்ன மூலிகைகளும் போட்டால் சிறப்பான பலனை தரும்.
நேர்களே, வேறு என்னங்க வேணும்? ரொம்ப அருமையாக சொல்லிட்டாரு. இதை விட என்னங்க வேணும்? அதாவது அந்த மன்மரோடு மன்மதையில் பார்த்தீங்கன்னாக்கா எளிய மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையான மூலிகைகள்லாம் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன ஃபார்முலா நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நிச்சயமாக குணமாயிடுவீங்க. ஒரு ஆண்மகன் பார்த்தீங்கன்னா சிங்கம் போல் இருக்கணும், குதிரை மாதிரி இருக்கணும், காளை மாதிரி இருக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மன்மதோட மன்மதாயில் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நிச்சயமாக வாங்கி சாப்பிடுங்க. கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னாக்கா மருத்துவர் ஆலோசனைப்படி உங்களுக்கு மருந்துகள் கண்டிப்பாக வழங்குவாங்க. அதே மாதிரி மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. கேட்க பக்க கேட்கப்பன்னு சிரிங்க, ரிலாக்ஸாக இருங்க. இந்த ஃபீனில் கிரான்னு சொல்லுவாங்களே ஆனந்த சுரப்பி, அந்த ஆனந்த சுரப்பி சுரக்கிற அளவுக்கு மகிழ்ச்சியாக வாழுங்க. அதே மாதிரி நல்ல உணவுகளை எடுத்துக்கோங்க, ஆனந்தமாக இருங்க, இயற்கையோட சேர்ந்து வாழுங்க, ஆண்மை குறைபாடு இல்லாமல் சந்தோஷமாக இருங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனார் arukiyadhash. நன்றி, வணக்கம், வணக்கம்.